வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். எடப்பாடியின் தீவிர ஆதரவாளர் சல்லி சல்லியாய் வெட்டி படுகொலை, சேலத்தில் பதற்றம், போலீஸ் குவிப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. சேலத்தில் அதிமுக பகுதி செயலாளரும் ரியல் எஸ்டேட் அதிபருமான முன்னாள் மண்டல குழு தலைவர் சண்முகம் மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டி அதிமுக பகுதி செயலாளர் சண்முகம் 54 வயது. இவருக்கு அம்மாள் ஏரி ரோடு பகுதியில் ரியல் எஸ்டேட் அலுவலகம் உள்ளது. நேற்று இரவு ரியல் எஸ்டேட் அலுவலகத்தில் இருந்து பணியை முடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது தாதாகாப்பட்டி இன்டேரி சாலையில் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் மர்ம கும்பலால் பயங்கரமான ஆயுதங்களுடன் வழிமறித்து சண்முகத்தை சல்லி சல்லியாய் வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பியுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கு உறவினர்கள் மற்றும் அதிமுகவினர் என ஏராளமானோர் குவிந்தனர். இதனால் அங்கு பரபரப்பும் நிலவியிருக்கிறது. சண்முகத்தை கொலை செய்தவர்கள் உடனடியாக கைது செய்ய வலியுறுத்திய அதிமுகவினர் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மேலும் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின் போலீசார் கொலை செய்யப்பட்ட சண்முகத்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். மேலும் இக்கொலை குறித்து அன்னதானப்பட்டி போலீசார் வழக்கும் பதிவு செய்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார், கொலைக்கான காரணம் என்ன, முன்விரோத காரணமா அல்லது அரசியல் காழ்ப்புணர்ச்சியா, தொழில் போட்டியா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கொலை செய்யப்பட்ட சண்முகம் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் 2012ஆம் ஆண்டு வரை சேலம் மாநகராட்சி கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் பதவி வகித்தார். மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர் சண்முகம் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகவும் பேர்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள் மட்டுமில்லாமல் அதிமுக வட்டாரங்களிலும் மிகப்பெரிய ஒரு பதற்றத்தையும் ஒரு வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருப்பதாக தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.